வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், ராணிப்பேட்டை மாவட்டம். நான் பிரபாகரன், மாவட்ட அவைத் தலைவர். தமிழ்நாடு முழுவதும் கறிக்கோழி வளர்ப்பு கூலி உயர்வு ஆர்ப்பாட்டங்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டது. இதன் காரணமாக கடந்த பதிமூணாம் தேதி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் ஐயா ஈசன் முருகசாமி எந்தவித முன் அறிவிப்புமின்றி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அதை கண்டித்து மாநிலம் முழுவதும் ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்று மாநிலம் தழுவிய அடையா ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நம்மளுடைய ராணிப்பேட்டை மாவட்டம் ஓச்சேரியிலே தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நடத்தும் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு விவசாயிகள், முக்கியமாக தமிழக பாதுகாப்பு விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் ஈசன் முருகசாமி, தலைவர் சண்முக சுந்தரம் மற்றும் சங்க விவசாயிகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஒரு பொங்கல் வேளையிலே ஒரு விவசாய சங்க தலைவரை கைது செய்திருப்பது வந்து மிகவும் அவல நிலை. மக்கள் விவசாயம் செய்தார்கள், மக்களுடைய கூலி உயர்வுக்கு குரல் கொடுத்தார்கள், அதற்கு ஒரு கைது செய்யலாமா? இது துயரமான சம்பவம், வருத்தப்பட வேண்டிய விஷயம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விவசாயிகள் கைதை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விவசாயத்தை பாதுகாக்கவரை கைது செய்வதை கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவரை விடுதலை செய், ஈசன் முருகசாமியை விடுதலை செய், சண்முகம் சுந்தரம் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் விடுதலை செய். உயர்த்து, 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 விவசாயி கூலியை உயர்த்து, பாதுகாத்து, பாதுகாப்பு, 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 விவசாயிகளுக்கு பாதுகாப்பு, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும், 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 உழைப்புக்கேற்ற கூலி வேண்டும், உழைப்புக்கேற்ற கூலி வேண்டும். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விவசாயிகளை விடுதலை செய், விவசாயிகளை விடுதலை செய்.